ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன சாப்பிட்லான்னு நான் சொல்ல போகிறேன். அதான் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து வீடியோ நான் உங்களுக்கு உங்கள்கிட்ட நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, மார்னிங் நீங்கள் இப்போ மார்னிங் இப்போ நீங்கள் எந்திரிச்சோடனே நீங்கள் ஜிம்முக்கு போகிற மாதிரி இருந்ததுன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணணும், தண்ணி வந்து ஒரு ரெண்டு லிட்ரு ஒரு லிட்ரு ஃபுல்லாக குடிச்சிருங்க. தண்ணி ஃபுல்லாக குடித்ததுக்கப்புறம் மோஷன் போயிட்டு வந்துடுங்க. மோஷன் போனதுக்கப்புறம் ஒரு black coffee without sugar, milk வந்து நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். சும்மா வந்து தண்ணியை சூடு பண்ணி பிளாக் காஃபி அது நீங்கள் குடிச்சிட்டு போனாலே ஓகே. இன்னொன்று நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழைப்பழம் அதை எடுத்துக்கலாம். லெமன் லெமன் ஜூஸ் மட்டும் எக்காரணத்தை கொண்டு காலையில் எடுக்க வேண்டாம், லெமன் ஜூஸ் வேண்டாம், சரிங்களா? இப்போ மார்னிங் என்னென்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆப்பிள் எடுக்கலாம். ஆப்பிள் வந்து பெஸ்ட்டு. ஆப்பிளில் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களோட வந்து பிளட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சர்க்குலேஷன் ஆகும். நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நல்லா வாக் பண்ணுவீங்க, நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. சும்மா இந்த காலையில் இந்த சாப்பாடு ஒயிட் ரைஸு ஃபுல்லாக சாப்பிட்டீங்கன்னா போச்சு, தூக்கம் தான் வரும். நீங்கள் ஜிம்மு வந்து ஒர்க் அவுட் பண்ண மாட்டீங்க, ஃபுல்லாக தூங்கிடுவீங்க அப்படியே. அதனால் வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து நைட்டு வந்து கொஞ்சம் எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப்பிங் பண்ணிவிட்டு காலையில் எந்திரிக்கிறீங்க. எந்திரிச்ச உடனே மோஷனெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ஆப்பிள் இல்லைன்னா ஒரு லெமன் ஜூஸ் குடிக்கிறதுனா குடிக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து டெய்லியும் குடிக்க வேண்டாம். வாரத்துக்கு ஒரு மூணு நாள் வந்து குடிச்சு பாருங்க லெமன் ஜூஸ், ஓகேங்களா? அப்புறம் வந்து ஆப்பிள் சாப்பிடலாம், டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க. ஆப்பிள்லாம் எடுக்க முடியலன்னா ஒரு மரநெல்லிக்காய் அம்லா. ஏன்னா வந்து ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதிகம், அம்லா வந்து விலை கம்மி. அம்லா வந்து ஒரு ஆப்பிளுக்கு சமம். ஒரு அம்லா எடுத்திங்கன்னா பெஸ்ட்டு அது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பு சாப்பிட்லாம். கம்பு அப்புறம் வந்து பயிறு வகை நீங்கள் எல்லாமே எடுத்துக்கலாம். பகலில் வந்து இந்த பிளாக் சன்னா, ஒயிட் சன்னா, அப்புறம் வந்து இந்த க்ரௌட்ஸு, க்ரௌட்ஸ்னால் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, அதை எடுத்துக்கலாம் நீங்கள். பகலில் வந்து பயிறு பயிர் ஐட்டம் வந்து நிறைய நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் நைட்டு மட்டும் எடுக்க வேண்டாம் பயிறு வகையை, ஏன்னா வந்து கேலரிஸ் வந்து அதிகம், சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் வந்து ஜிம்முக்கு வந்து ஒரு ஒரு வீடு பக்கம்னா முன்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ்லாம் வந்து நீங்கள் ரொம்பவே வந்து எடுக்காதீங்க. ரைஸ்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ரைஸ் வந்து சுத்தமாக நீங்கள் வந்து எடுக்கவே கூடாது. காலையிலலாம் எடுக்கலாம், கொஞ்சம் லைட்டாக எடுத்துகிட்டு வெஜிடபிள் நிறைய சாப்பிடுங்க, அது போதும். இப்போ ஜிம்முக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. ஒர்க் அவுட் பண்ண பண்ண வந்து தண்ணி வந்து நிறைய குடிக்கவே கூடாது. தண்ணி வந்து லைட்டாக சிப்பு சிப்பாக குடிக்கணும், இல்லை ரொம்ப குடிக்க வேண்டாம். அதே மாதிரி தான் இப்போ ஜிம்முக்கு போன உடனே போயிட்டு வெயிட்ஸ்லாம் வந்து டப்பு டப்புன்னு வெயிட்ஸ் தூக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ப்ராப்பராக வந்து வார்ம் அப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இவன் என்னடா இவன் டை ஃபுட்டை பற்றி சொல்கிறான்னு பார்த்தா வேற என்னமோ சொல்லிகிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. நான் ஃபுட்டு சொல்கிறேன், என்னென்ன சாப்பிடணும்னு சொல்கிறேன்.
பழம் சாப்பிட்லாம். பழம் வந்து பெஸ்ட்டு. பழம் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. அதில் வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். பழம் சாப்பிட்லாம். அப்புறம் வந்து கிரேப்ஸு, அப்புறம் வந்து டேட்ஸு. டேட்ஸ் வந்து நைட்டு வந்து ஊற வச்சு, டேட்ஸ் வந்து நைட்டு ஊற வச்சிங்கன்னா, நைட்டு நைட்டு வந்து டேட்ஸு, அத்திப்பழம் அத்திப்பழம் அதுக்கப்புறம் வந்து பாதாம், இந்த மூணு நைட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சிட்டு அந்த தண்ணியோடு அந்த பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதாமு, அந்த பாதாம் வந்து தோலை ரிமூவ் பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டு பண்ணிங்கன்னா சுறுசுறுப்பாக இருக்கும். பிளட்டு நல்லா இதாகும் உங்களுக்கு. நல்லா ஒர்க் அவுட் நல்லா ஈஸியாக நீங்கள் பண்ணுவீங்க, தூக்கம் வராது. அப்புறம் வந்து ஈவினிங் நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா, ஈவினிங்கு மெயினாக வந்து ஈவினிங் வந்து நீங்கள் ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏன்னா லஞ்சு வந்து ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது. லஞ்சு வந்து கழுத்து வரைக்கும் ஃபுல்லாக சாப்பிடவே கூடாது. எப்பயுமே வந்து எல்லா சாப்பாடும் வந்து பாதியோடு முடிச்சிருங்க. இந்த கழுத்து வரைக்கும் ஃபுல்லாக சாப்பிட்டீங்கன்னா வேஸ்ட்டு. நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணது ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும், ஒர்க் அவுட் ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் வந்து நல்லா சாப்பிட்டாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா இந்த கேலரிஸ்க்குள்ளே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஆமாம், நீங்கள் வந்து ஜிம்முக்கு வந்து சாயந்தரம் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன ஃபுட் எடுக்கணும் பார்த்தீங்கன்னா, பிளாக் காஃபி இருக்குன்னு எடுத்துக்கலாம். பிளாக் காஃபி நீங்கள் ரெண்டு நேரம் எடுக்க வேண்டாம். ஈவினிங் வந்து லெமன் ஜூஸ் வித்தவுட் சுகர், லைட்டாக சால்ட்டு போட்டுக்கோங்க, அது போதும் உங்களுக்கு. அது இல்லைன்னா வந்து எனக்கு இது பத்தாது, என்னால் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் எனக்கு எனர்ஜி வேணும் அப்படின்னு சாப்பிட்டீங்கன்னா ஒரு பனானா, நேந்திர பழம், நேந்திர பழம் பெஸ்ட்டு உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா என்னால் என்னால் வந்து பழமும் என்னால் சாப்பிட முடியல, அதுவும் இல்லைன்னா ரைஸ் கொஞ்சோண்டு ரைஸ் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இந்த பழைய சாப்பாடு இருக்குது பார்த்தீங்கன்னா, பழைய சாப்பாடு தண்ணி ஊற்றி ஒரு லைட்டாக ஒரு ஆனியன் கடித்து ஒர்க் அவுட்டுக்கு இது முன்னாடி, பிஃபோர் ஒர்க் அவுட்டு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டு போகலாம் நீங்கள், சரிங்களா? அது அப்புறம் இல்லைன்னா வந்து இந்த வெளியே இந்த குல்காண்டி பவுடரில் குல்காண்டி அது ஃபுல்லாக வந்து சுகர் தான். அது எடுத்தீங்கன்னா ஆள் முடிஞ்சிங்க, டோட்டல் காலி. ஏன்னா வந்து அந்த குல்காண்டியில் வந்து அதிகமான சுகர் நிறைய இருக்குது. அதை நீங்கள் வந்து கட் பண்ணிடுங்க, அதை வந்து எடுக்கவே எடுக்காதீங்க மோஸ்ட்லி. தண்ணி வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கண்டிப்பாக நீங்கள் குடிங்க. நிறைய தண்ணி வந்து நிறைய குடிக்கலாம் நீங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பிளாக் காஃபி குடிக்கிறேன்னா குடிக்கலாம் ஈவினிங்கு. அப்புறம் நான் இன்னொரு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து ஆஃப்டர் ஒர்க் அவுட்டுக்கு வந்து பழம் வந்து எக்காரணத்தை கொண்டு சாப்பிடாதீங்க. ஆஃப்டர் ஒர்க் அவுட்டுக்கு, பிஃபோர் ஒர்க் அவுட்டுக்கு தான் நீங்கள் வந்து இந்த வாழைப்பழம், இந்த வந்து பயிறு வகைகள் நிறைய நீங்கள் எடுத்துக்கலாம் நீங்கள். ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒர்க் அவுட் முடிச்சுட்டு போய் நீங்கள் இதெல்லாம் போய் எடுத்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒர்க் அவுட் முடிச்சுட்டு போய் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் சாப்பிட்ற அந்த இந்த ஃபுட் இருக்குது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கேலரிஸ் வந்து அதிகமான கேலரிஸ். இந்த பயிறு வகையில் கேலரிஸ் ஹை கேலரிஸ் அதெல்லாம். இந்த பிளாக் சென்னா, ஒயிட் சென்னா, அப்புறம் வந்து இந்த ப்ரௌட்ஸு ப்ரௌட்ஸ்லாம் சாப்பிட்லாம், ஆனால் வந்து கேலரிஸ் அதிகம். அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து காலையிலையோ மதியானமோ எடுத்தீங்கன்னா ஓகே. அதனால நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க கரைஞ்சிரும், நடக்கிறீங்க கரைஞ்சிரும். இப்போ என்னன்னா நீங்கள் வந்து ஒர்க் அவுட் முடிச்சுட்டு போய் எடுத்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு முடிச்சுட்டு போய் எடுத்தீங்கன்னா கேலரிஸ் வந்து ஹை கேலரிஸ் பிளட்டில் பிளட்டில் போய் வந்து பிளட்டில் போய் சுகர் வந்து இன்சுலின் வந்து அதிகமாகும். அப்போ வந்து என்னென்னா வந்து உங்களுக்கு பிளட்டு வந்து ஸ்டாப் ஆகும்போது என்னாகும்னா ஃபேட்டு வந்து அப்படியே வந்து உங்களுக்கு வந்து பிளட்டில் கலக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எப்பயுமே வந்து ஒர்க் அவுட் முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த ஹை கேலரிஸ் வந்து எடுக்கவே கூடாது. ஜீரோ கேலரிஸ் என்னென்னு எடுக்கலாம், கேபேஜ் எடுக்கலாம். கேபேஜு, அப்புறம் வந்து நட்ஸு வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் டேட்ஸ் வந்து நைட் டேட்ஸு பார்த்தீங்கன்னா வந்து டேட்ஸு பத்து பதினஞ்செல்லாம் சாப்பிட்டீங்கன்னா போச்சு. டேட்ஸ் வந்து ஒரு நாளைக்கு வந்து மூணு எடுத்தீங்கன்னா போதும். ஒரு நாளைக்கு டேட்ஸ் வந்து மூணு எடுத்தீங்கன்னா போதும். ஆமாம், டேட்ஸ்லேயே வந்து சுகர் இருக்குது. இவன் என்னடா இவன் அவனை சுகர் அவனா எல்லாத்துலேயும் சுகர் சுகர் இருக்கா சுகர் இருக்கான்னு சொல்லுவேன். சுகர் வந்து நீங்கள் வந்து கேலரிஸ்க்குள்ளே சாப்பிட்டீங்கன்னா ஓகே, எல்லாமே உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பீங்க. சரிங்களா? நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து எப்பயுமே வந்து பிச்சைக்கார மாதிரி சாப்பிடணும். என்னடா இவன் பிச்சைக்கார மாதிரி சாப்பிடணும்னு சொல்கிறீங்களா? ஏன்னா வந்து பிச்சைக்காரன் வந்து இப்போ வந்து அவனுக்கு சாப்பாடு வந்து நைட்டு வந்து ரொம்ப வந்து கம்மியாக கிடைக்கும், கம்மியாக தான் சாப்பிடுவான். நீங்கள் வந்து நைட்டு வந்து எவ்வளோக்கு அளவுக்கு நீங்கள் சாப்பாடை வந்து நீங்கள் வந்து கட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவுக்கு வந்து உடம்பு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே ஏழு மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடுங்க நைட்டு. ஆமாம், என்னால் வந்து ஜிம்முக்கு வந்து எட்டு மணிக்கு தான் என்னால் முடியுது, எட்டு மணிக்கு தான் முடியுது. நைட்டு வந்து பத்து மணி ஒன்பதரை மணி ஆகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபுட்டு வந்து நீங்கள் வந்து எல்லாமே சாப்பிடுங்க, எல்லாமே சாப்பிடுங்க. ஆனால் வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. எது இருந்தாலும் வந்து எல்லாமே கம்மியாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதே போதும் உங்களுக்கு. ஆமாம், ரொம்ப அதிகமாக எடுக்க வேண்டாம் நீங்கள். ஆமாம், அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுகர், இப்போ சுகர் வந்து உங்கள்கிட்ட சொன்னேன். அதே மாதிரி தான் வந்து அதிகமாக வந்து ஸ்பைசியான உணவு. என்னடா அதிகமான ஸ்பைசியான உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த காரம். பையன் வேறு எந்திரிச்சிட்டாங்க. அதிகமாக வந்து காரம் வந்து அதிகமாக நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஏன்னா காரம் வந்து வந்து நீங்கள் வந்து அதிகமாக சேர்த்துனீங்கன்னா உடம்புல வந்து நிறைய பிரச்சனை நிறைய உண்டாகும். ஆமாம், மெயினாக வந்து இப்போ வந்து மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் ஃபுல் டயட் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? சண்டே வந்து ஒரே ஒரு நாள் வந்து ஒரே நேரம் சீட் மீல். சீட் டே வேண்டாம், சீட் மீல். நான் வந்து சீட் மீல் எடுக்க மாட்டேன், நான் சீட் டே தான் எடுப்பேன். ஏன்னா வந்து சீட் மீல் எடுக்கணும். சீட் மீல் எடுத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டு. ஆமாம், சா கரெக்டாக Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday ஃபுல்லாக டயட் ஃபாலோ பண்ணுங்கள், பக்காவாக ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டு வந்து எக்காரணத்தை கொண்டு கம்மியாக சாப்பிடுங்க. காலையில் மார்னிங் கா ச காலையிலையும் ஆஃப்டர்நூனும் வந்து ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு வந்து கேலரிஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு கேலரிஸ் நீங்கள் சாப்பிடலாம். ரெண்டாயிரத்தி இரநூறுக்குள்ளே சாப்பிட்டீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகும். ரெண்டாயிரத்தி இரநூறுக்கு மேலே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஃபுல்லாக வந்து வெயிட் போட ஆரம்பிக்கும். ஆமாம், நீங்கள் அது ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து மென்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கேலரிஸ் நீங்கள் மென்னுக்கு. உமனுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கேலரிஸ் நீங்கள் வந்து உமன்ஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். கேலரிஸ்க்குள்ளே நீங்கள் எடுக்கணும். இது எப்படி எனக்கு நான் செக் பண்ணுறது கேலரிஸ், அது எப்படி நீங்கள் இது பண்ணுறதுனா ஹெல்த்தி ஃபைமி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி என்னென்ன சாப்பிட்றீங்களோ அந்த ஃபுட், அந்த என்னென்ன நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த ஃபுட்டில் வந்து ஹெல்த்தி ஃபைமி ஆப்பில் வந்து நீங்கள் அதை டைப் பண்ணிங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி வந்து Butter bun jam butter bun jam சாப்பிட்டேன். அதை நீங்கள் போட்டு பாருங்கள், சோலி முடிஞ்சுது. அந்த பட்டர் பன் ஜாமு, இந்த வெஜ் பப்ஸு, இந்த பீஸா, பர்கரு, சாண்ட்விட்சு எல்லாம் டோட்டல் அன்ஹெல்த்தி ஃபுட்டு. எல்லாம் சாப்பிட்டீங்கன்னா போச்சு நீங்கள். ஆமாம், எல்லாமே வந்து ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. லைஃப் ஸ்டைல் வந்து நீங்கள் வந்து மாற்றுங்க. சும்மா வந்து ஒரே மாதிரி வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணாமல் இருக்கவும் கூடாது. ஒர்க் அவுட் வந்து டெய்லியும் பண்ணுங்கள். ஏதோ ஒரு டெய்லியும் வந்து ஒரு நாலு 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 கிலோமீட்டர் நீங்கள் வந்து வாக் பண்ணிடுங்க. என்னால் வந்து ஓட முடியல, என்னால் ஓட முடியலன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு வந்து நல்லா வேகமாக வந்து நீங்கள் நல்லா நீங்கள் நடக்கலாம். நீங்கள் வேகமாக கைவீசி நடந்தாலே போதும், உங்களுக்கு உடம்பு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஆமாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ வந்து தூக்கம் தூக்கம் மனுஷனுக்கு தூக்கம் தான் ரொம்ப முக்கியம். சில பேர் வந்து தூங்குறதே இல்லை. ஏன்னா வந்து மெயினாக தூங்கணும். மெயினாக கம்பல்சரி வந்து எயிட் எயிட் ஹவர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தூங்கியே ஆகணும். ஏன்னா வந்து நீங்கள் தூக்கத்தில் தான் வந்து மெட்டாபாலிசம் மெட்டாபாலிசம்னா வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற வந்து ஹார்மோன் அது வந்து நல்லா வந்து சுரக்க ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து சில பேர் தூங்காமல் நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிடுவாங்க, தூங்கவே மாட்டாங்க, ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து மெட்டாபாலிசம் வந்து ரொம்ப கம்மியாகவும் இருக்கும், டெஸ்டோஸ்டரோன் வந்து ரொம்ப வந்து கம்மியாகவும் இருக்கும். அதனால் வந்து என்னென்னா ஒபிசி ஒபிஸ் ஒபிசின்னா பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து இந்த டயர் மாதிரி ஃபேட்டு ஃபேட்டு வந்து இதாகும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடம்பு வந்து டோனாகவே இருக்க மாட்டாங்க, ஃபுல்லாக வந்து சேஃபாக வருவாங்க, லைட்டாக அந்த இது இதாகும், பெருசாக இதாகும். ஆமாம், மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு நாள் நீங்கள் வெயிட் செக் பண்ணலாம். என்னால் வந்து வெயிட் வந்து வெயிட் ஸ்கேல் இல்லை என்னால் வீட்டில், நீங்கள் வெளியே போனீங்க மெடிக்கலில் வந்து வெயிட் ஸ்கேல் இருக்கும், அங்கே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் வந்து வெயிட் செக் பண்ணிக்கலாம். நான் ஏன் வெயிட் செக் பண்ண சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே ஒரு மோட்டிவேஷன் ஆகிடும். ஏன்னா வந்து உடம்பு வந்து குறைஞ்சிருச்சு, உங்களுக்கே வந்து உங்களுக்கு உங்களுக்கே ஒரு ஒரு தன்னம்பிக்கை வரும், ஒரு மோட்டிவேஷன் வரும். பரவாயில்ல, உங்களை நீங்களே விரும்புவீங்க. ஒர்க் அவுட் டெய்லியும் பண்ணுங்கள், ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, அதுவே போதும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் வந்து ஜிம் ட்ரைனர் தான். நான் வந்து என்னோடய லைஃப் ஸ்டைல் நான் சொல்கிறேன். நான் ஹெல்த்தியாக தான் சாப்பிடுவேன். சண்டே ஒரு நாள் மட்டும்தான் சீட் டே எடுப்பேன். ஆமாம், ஒரே நேரம் தான். நீங்கள் வந்து நான் வந்து என்னால் ஜிம்முக்கு போக முடியல, நான் வந்து என்னால் வந்து டைம் கிடைக்கிறதில்ல, ஆஃபீஸ் ஆஃபீஸ் டைம் ஆஃபீஸ் ஆஃபீஸ்க்கே வந்து போக வேண்டியதாக இருக்குது, என்னால் வந்து ஒர்க் அவுட் பண்ண முடியல. இது வந்து நீங்கள் வீட்லேயே நீங்கள் பண்ணலாம். நீங்கள் ஒர்க் அவுட்டு வீட்லேயும் பண்ணலாம். இல்லை வந்து என்னால் ஜிம்முக்கே சுத்தமாக என்னால் ஜிம்மே எனக்கு வெயிட் தூக்க பிடிக்கல, எனக்கு வந்து சும்மாவே இது சும்மாவே இருந்தாலே எனக்கு வெயிட் லாஸ் ஆகணும், எனக்கு அந்த மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஒன்றுமே இல்லைங்க. சும்மாவே இருந்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து சும்மா உட்காந்துருவீங்க பார்த்தீங்களா, சும்மா லைட்டாக எந்திரிச்சிட்டு வாக் பண்ணிவிட்டு உட்காந்துக்கோங்க. ஆனால் ஹெல்த்தியாக சாப்பிடணும். ஆமாம், மெயினாக வந்து டயட்டு தான் மெயினாக. நீங்கள் என்ன தான் ஒர்க் அவுட் பண்ணாலும் ஒர்க் அவுட் பண்ணாமல் இருந்தாலும் மெயினாக டயட்டும் ஸ்லீப்பிங் எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பாக முக்கியம். வேணா இந்தியன் தாத்தா மாதிரியே பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா கை நீட்டி? நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஆமாம், ஸ்லீப்பிங் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் தூங்கணும். ஆனால் வந்து நீங்கள் தூங்கு நீங்கள் தூங்கும் போது தான் உள்ள இருக்கிற ஃபேட்டு வந்து உங்களுக்கு வேலை செய்யும். ஃபேட் வந்து கரையும். சில பேர் நான் சில பேர் வந்து ட்ரெட்மில்ல ஓடினா தான், வாக்கிங் போனால் தான், வந்து ரன்னிங் போனால் தான் எனக்கு வந்து ஃபேட் லாஸ் ஆகுது. அது வந்து தப்பு. ஃபேட் லாஸ் ஆகும், ஒரு அளவுக்கு தான் ஆகும். ஆனால் வந்து மெயினாக ஃபேட் லாஸ் எங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்குறீங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் வந்து உங்கள் உடம்பு வந்து ஃபுல்லாக வந்து அப்படியே தூங்கும் போது என்னன்னா உள்ளே இருக்கிற வந்து அந்த லங்ஸு, அப்புறம் வந்து உள்ளே இருக்கிற அந்த என்ன சொல்கிறது, அந்த ஸ்பைனெல்லாம் வந்து உள்ளே இருக்கிற அந்த ஃபேட்டெல்லாம் போய் வந்து உங்களுக்கு இதாகும். ஆமாம், ஃபேட்டு ஃபுல்லாக வந்து இது பண்ணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டெய்லி வந்து வாக் பண்ணிடுங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நீங்கள் வாக் பண்ணணும். ஒரு நாளைக்கு வந்து பத்தாயிரம் டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நீங்கள் வாக் பண்ணணும். அதுவே போதும். சும்மா வந்து வீட்டில் வீட்டிலே உட்காரதுக்கு பதிலாக ஸ்கிப்பிங் பண்ணலாம். ஸ்கிப்பிங் பண்ணலாம். இல்லை ஹவுஸ் ஒய்ஃபில் இருப்பாங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம் வந்து வே ஒர்க் அவுட்லாம் பண்ண முடியலைங்க, எனக்கு வந்து குழந்தையே பார்த்துக்கிறதுக்கு அப்புறம் இந்த வீட்டில் வேலை செய்யறதுக்கே எனக்கு டைம் இல்லை, நான் எப்படி நான் வந்து ப பண்ணுவேன், அதுக்கு வந்து டிப்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கு நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இந்த நீங்கள் சா என்ன வேணால் சாப்பிட்லாம், அளவாக எடுத்துக்கோங்க. சும்மா அந்த கழுத்து வரைக்கும் ஃபுல்லாக சாப்பிடவும் கூடாது. ஏன்னா கழுத்து வரைக்கும் ஃபுல்லாக சாப்பிட்டா தான் இந்த ஒபிசி, இந்த குழந்தை பிறந்து அவங்களுக்கு வந்து சிசேரியன் பண்ணியிருப்பாங்க தெரியுங்களா, அவங்களாம் வந்து பெல்ட்டு போடாமல் வயிறு வந்து ஃபுல்லாக வந்து பெருசாக தெரியும். அதுக்கு வந்து அது அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நல்லா வாக் பண்ணுங்கள். நல்லா வாக் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு வந்து நாலாயிரம் ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நீங்கள் இது பண்ணிடுங்க, அதுவே போதும். ஆமாம், மொக்க போடுறேன்னு நினைக்காதீங்க. நான் ஃபாலோ பண்ணுறது நீங்களும் ஃபாலோ பண்ணணும். அதுதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆமாம், ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் டெய்லியும் பண்ணுங்கள், ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் லைவில் வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். டன். ஓகே, பாய்.
என்னடியாச்சு கட் பண்ணுறீ? என்ன கமெண்ட் வந்துச்சு? என்ன வந்துச்சு? கமெண்ட் என்ன வந்துச்சு?
அந்த.